Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டி கட்டிங் ஒர்க்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ப பார்த்திங்க அப்படின்னா, இது ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து மீதி இருக்கிறதெல்லாம் இது பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எடுத்து வச்சு பார்த்திங்க அப்படின்னா, இந்த வீடியோ எடுத்து ஒரு டென் டேஸ்க்கு மேலேயே வந்து இருக்கும். அதுக்கான ரீசனும் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ்க்கு மேலே வீடியோஸ் எதுவுமே வந்து போட கிடையாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்னையிலேருந்து தான் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு ச ப்ளவுஸ் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஏழு சாதா ப்ளவுஸ் பிட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி என்ன உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து மிஷினில் உட்காராம ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நம்மளோட சூழ்நிலை மிஷினில் உட்கார முடியாது, அப்போ வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து போய் நம்ம மிஷினில் வந்து உட்காந்து தைக்கும்போது நமக்கு வந்து அந்த தைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே சுத்தமாக வந்து இருக்காது. நம்மளால் வந்து முதல்ல மாதிரி நம்மளால் நம்மளால் ஸ்பீடாகவும் தைக்க முடியாது. நிறையா ப்ளவுசஸுமே வந்து ஸ்டிக் தைக்க முடியாது. அதுதான் ஒரு மெயினான ரீசன். நெக்ஸ்ட்டு அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட் இருந்தாலோ அப்பயுமே நமக்கு வீட்டில் வேலைங்க வந்து ஆகவே ஆகாது. இப்போ ஊர்லேருந்து நமக்கு யாராவது வந்து ரிலேஷன் வராங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து கம்மியாக தான் நடக்கும். ஏன்னா நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு டைம் கிடைக்கும்போது மட்டும்தான் நம்மளோட வேலையை வந்து செய்ய முடியும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் நம்ம வந்து தைக்கல அப்படின்னா நமக்கு திருப்பியும் மிஷினில் போய் நம்மளை நம்ம போய் உட்காரணும் அப்படின்னாவே நம்மளை வலுக்கட்டாயமாக நம்மளே தான் வந்து தள்ளிட்டு போய் உட்கார மாதிரி இருக்கும். என்னோடய சூழ்நிலை அப்படி தான் இருக்கும். எனக்கு அப்படி தான் வந்து ஃபீல் ஆகும். கொஞ்சம் தைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே சுத்தமாக இருக்காது. அது நான் திருப்பியும் வந்து நம்ம தான் தைக்கணும், நம்ம வாங்கியிருக்கோம், நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சு அந்த மாதிரி தான் வந்து என்னை நானே மோட்டிவேட் பண்ணி தான் வந்து நான் போய் வந்து ஸ்டிச் பண்ணவே வந்து உட்கார்றது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி வந்து வாங்கினது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வியாழக்கிழமை வந்து அவங்க வந்து கொரியர் போட சொல்லி சொன்னாங்க. எனக்கு வெள்ளிக்கிழமை கை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. அப்படி அந்த மாதிரி டைமில் நமக்கு எது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அன்னைக்கு பார்த்த ஒர்க்கு தான். அந்த பா அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். அப்படி அது வந்து செவ்வாய்க்கிழமை. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா என்னால் டூ டேஸு சுத்தமாக வந்து ஒர்க் எதுவுமே பார்க்க முடியல. அப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அவங்கள்ட்ட வந்து கேட்டு நான் வியாழக்கிழமை கொரியர் போடுறேன்னு சொன்னதை வெள்ளிக்கிழமை வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு சனிக்கிழமை கை கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா சனிக்கிழமை போட்டால் அவங்களுக்கு திங்கக்கிழமை தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து ச ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வேணும், சனிக்கிழமை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்ததுனால ஒரு நாள் மட்டும் டிலே பண்ணிவிட்டு நான் வந்து ஓரளவுக்கு வந்து இந்த ப்ளவுஸில் எல்லாமே முடிச்சிட்டேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ப்ளவுஸில் நாலு ப்ளவுஸ் ஒர்க்கை முடிச்சிட்டேன். மீதி மூணு ப்ளவுஸு தான் வந்து எனக்கு தைக்கிறதுக்கு சுத்தமாக டைமே வந்து கிடைக்கவே இல்லை. யாராவது ஒருத்தர் கெஸ்ட்டு வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் நமக்குமே வந்து வீட்டில் வந்து ஒர்க் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அங்கே போகிறது இங்கே போகிறது அந்த மாதிரி வந்து வே வேலை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்ததுனால ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ரெஸ்ட்டே கிடையாது. வீடு க்ளீன் பண்ணுற ஒர்க்கு இந்த மாதிரி வந்து ஒர்க் வந்து போய்க்கிட்டே இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்பாவுக்கு சும்மா வந்து வீட்டோடு அழைச்சிட்டு முக்கியமானவங்களை மட்டும் கூப்பிட்டு அழைச்சிட்டு ஒரு மே மந்த் லீவில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது பிளான் பண்ணிவிட்டு வந்து விட்டாச்சு. இந்த மூணு ப்ளவுஸையும் நான் தைச்சி எடுக்கிறதுக்குள்ளார எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணை முடித்தது தான். அதுக்கப்புறமே வாங்கினேன் அது எல்லாமே ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்கிட்ட நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கா அப்படி, இப்போ வந்து முடியாது, நான் வந்து ஒரு கொஞ்ச நாள் ஆகும், ஒரு ஒன் வீக் கழித்து தான் வந்து உங்களுக்கு வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து அதுக்கு மேலே வந்து ப்ளவுஸே நான் வந்து வாங்கி வச்சேன். அதை வாங்கி வச்சதோடு சரி. இப்போ வந்து இப்போ இப்போ வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபங்க்ஷன்லாமே வந்து திங்கக்கிழமையோடு வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமையே ஞாயிற்றுக்கிழமையே வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா திங்ஸு இதெல்லாமே வந்து அது எல்லாமே பார்க்கணும், வீடு கொஞ்சம் ஓர்ஸ் பண்ணணும், க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெஸ்ட் இருந்தாங்க, அவங்களையும் கவனிக்கணும். அதை முடிச்சதுக்கப்புறமேல் தான் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஜாக்கெட்டு அந்த மாதிரி தான் வந்து தைச்சேன். அதுக்கு மேலே என்னால் தைக்கவும் முடியல மிஷினில், ஏன்னா ரொம்ப டயர்டாகவும் இருந்தது, ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அப்புறம் வந்து வீட்டில் கெஸ்ட் இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போ அம்மா தம்பி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது நம்ம போய் மிஷினில் உட்காந்துருக்கவும் முடியாது. ஏன்னா அப்பயுமே வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் இருக்கிறப்பெல்லாம் வந்து நீ வந்து தைக்காம இருந்ததே இல்லை, தைக்க வந்து போயிடுவ, இன்றைக்கும் தம்பி இருக்கான்னு சொல்லிட்டு தைக்காம உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து எப்போயாவது ஒரு தடவை வரும்போது நம்ம வந்து அவங்கள கவனிக்காமல் நம்மளோட ஒர்க்கை வந்து பார்க்க முடியாது இல்லைங்களா. இப்போ வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று வரையுமே வந்து மூணு ப்ளவுஸ் தான் தைச்சேன் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாறு ப்ளவுஸ் தைச்ச இடத்துல நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அந்த ரெண்டு ப்ளவுஸு மூணு ப்ளவுஸு அவ்வளோதான் வந்து முடியுது. இல்லைன்னா ஒரு சில டைம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் அந்த மாதிரி கூட வந்து தைச்சிட்றேன். இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ என்னால் வந்து கொஞ்சம் முடியலை. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வெயிட் வந்து நான் வந்து ரெடியூஸ் பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறது. இந்த ஃபங்க்ஷன் டைம்லேயும் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெயிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அதுவும் ஒரு பெரிய இதாக இருக்குது. நான் வந்து என்னோடய ஹைட்டுக்கு ஒரு செவன்ட்டியாவது இருந்தேன்னா பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் அதிகம்தான், ரொம்பவே அதிகமாக இருக்கேன். ஒரு நைன்ட்டி ஃபைவ்க்கு மே அந்த இடத்துல வந்து இருக்கிறேன். அதை என்றைக்கி நான் வந்து குறைப்பேன் அப்படிங்கிறது வந்து தெரியல. அதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம வந்து டயர்டாக இருக்கிற மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகுது. இது வெயிட் அதிகமாக இருக்கிறதுனாலதையா அப்படின்னு தெரியல. இல்லை நிறைய பேர் ஒல்லியாக இருக்கிறவங்களுமே வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கிறாங்க. மேபி எனக்கு வந்து நான் அப்படி இருக்கிறனால தான் அப்படி இருக்கிறேனோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மெயின் நான் வந்து கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணணும் அப்படின்னு ஒரு இதில் இருக்கேன். ரொம்ப வருஷமாக அப்படியே தான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் அதுக்கான ஸ்டெப்ஸு நான் எதுவுமே வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு நாலு நாள் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறது, அதுதான் வந்து ஒரு பெரிய மிஸ்டேக்காக இருக்கிறது. அது வந்து நான் இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே நான் சுறுசுறுப்பாக ஒர்க் பார்ப்பேன் அப்படிங்கிறது வந்து ஒரு மைண்டில் ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் வந்து நம்ம அதுவும் இல்லாமல் நம்மளோடது சிட்டிங் ஒர்க்கு தான். அதனால் சிட்டிங் ஒர்க் அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாடி மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் பேக் பெயின் எல்லாமே வந்து இல்லாமல் இருக்கும். வெயிட் அதிகமாக இருக்கிறனால பேக் பெயினுமே அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது கம்மி பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், ஆனால் வந்து அந்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறத ஒரு இதுதான். அதனால் வந்து அது ஒரு ப்ராப்ளமாக வந்து எனக்கு தோணுது. அதே மாதிரி தான் வந்து ஒவ்வொரு டைமுமே வந்து நான் போய் மிஷினில் உட்கார்றப்ப எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வீட்டில் யாராவது கெஸ்ட் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டுட்டு நம்ம போய் தைக்கிறதுக்கு எனக்குமே சங்கட்டமாக இருக்குது. நம்மளும் வந்து நம்மளோட ஒர்க்கை பார்க்கணும் தான், இருந்தாலுமே அப்படியே நான் போய் தைச்சாலுமே எனக்கு வேலையே ஆக மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸு மூணு ப்ளவுஸு அவ்வளோதான் வந்து நான் வந்து தைக்கிறதே. அதுவுமே வந்து அதை எப்படி சொல்கிறது, நம்ம தான் வந்து தைக்க தைக்க தான் வந்து திருப்பியும் நமக்கு அந்த பழைய ஸ்பீடு வரும். நம்ம வந்து கண்டினியூவாக மிஷினில் வந்து உட்காந்து தைப்போம். அதே மாதிரி எழுந்து எழுந்து தைச்சிருத்த தைச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த தைக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிஷினில் நீங்கள் ஒரு டைம் எடுத்துக்கிறீங்க, ஒரு குறிப் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரேக் முடிச்சுட்டு நீங்கள் போய் உங்களோட ஒர்க்குக்கு போகிறப்ப எல்லாத்துக்குமே வந்து ஒரு விதமான ஒரு எப்படி சொல்கிறது சோம்பேறித்தனம், அந்த ஐயோ வேலை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணும்.
அதையும் தாண்டி நம்ம வந்து நம்மளை யாருமே வந்து எதுவுமே சொ பண்ண சொல்ல போகிறது கிடையாது. நமக்காக, நம்மளோட குடும்பத்துக்காக நம்ம வந்து ஒரு வேலை வந்து செய்கிறோம். அதை வந்து அதை மட்டும்தான் நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். அதை நினச்சி பார்த்து எனக்கு வந்து ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு கையில் காசு இல்லாதப்ப எனக்கு அடுத்து என்ன செல நம்ம ஒரு ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு நல்லாவே தெரியும், ஒரு மாதத்துக்கு நமக்கு வந்து என்னென்ன செலவு இருக்குது, நான் அடுத்தடுத்து நமக்கு என்ன செலவு வரும் அப்படிங்கிறது. அது வந்து ஜென்ஸுக்கு அதிகமாக தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆனால் வந்து லேடிஸ்க்கு இந்த மந்த்துக்கு நமக்கு இது இது செலவு இருக்குது, இதுக்கு நமக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து தெரியும். இதுவே வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு பத்தலை அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன். இது இது எனக்கு அப்போ வந்து அந்த டயர்ட்னஸ்ஸு எதுவுமே தெரியாது, அந்த சோம்பேறித்தனம் அந்த மாதிரி வந்து எதுவுமே இருக்காது. இதை முடிக்கணும், இதை முடிக்கணும், இதை முடித்து கொடுத்தா அவங்களுக்கு நமக்கு ஒரு அமௌண்ட் வரும், அதை வாங்கி அதை செலவு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பிளான் இருக்கும். அதாவது நம்ம சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்கு இன்னொரு ரீசனும் வந்து இருக்குது அப்படின்னா இந்த ஃபினான்ஷியல் ரீதியாக வந்து நம்ம இருக்கிறது தான். அது அது வந்து ஒரு சிலருக்கு அவங்க வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக அவங்களுக்கு எந்த விதமான இதுவுமே கிடையாது அப்படிங்கிறப்ப, அவங்க ஒரு ஒர்க் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் சலுப்பாக தான் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அது வந்து நிறைய பேர் அந்த மாதிரி வந்து இருக்கலாம். இப்போ வந்து உங்களோட ஃபேமிலியில் நீங்கள் தான் வந்து பார்த்து அந்த செலவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லை அப்படின்னா அவங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு சிலர் ஒரு சில மாதிரி இருக்கலாம். ஒரு சிலர் வந்து அவங்களோட நிறைய கமிட்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த தேவை இல்லை அப்படின்னாலுமே அவங்களுக்கு அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்களும் வந்து அந்த இன்கமுக்கு ஒரு சீட்டு போடுறது, இல்லை நகைச்சீட்டு போடுறது, பொண்ணு வச்சுருக்கோம் அவங்களுக்கு வந்து சேர்த்தி வைக்கணும், இல்லைன்னா ஏதாவது இன்சூரன்ஸ் போடுறது, அந்த மாதிரி வந்து அந்த அமௌண்ட்டை எது எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அதுக்கு ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏ அதாவது ஹஸ்பண்டோட சேல்ரியே வீட்டை பார்த்துக்கிறதுக்கு போதும் அப்படின்னாலும் நம்மளோட சேல்ரி வாங்கி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அது நம்ம வந்து இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு அவங்கள வந்து அவங்க கொண்டு போய்க்குவாங்க. இது மாதிரி நம்ம போடலை அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி கட்டாயம் கிடையாது. இப்போ வாங்கின உடனே நீங்கள் வந்து ஒரு மாதம் சீட்டு போடுறீங்க, இல்லை நகைச்சீட்டு எதாவது போடுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் அதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும், அப்போ அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து வரும். நம்ம பொதுவாக வந்து சொல்லணும் அப்படின்னா நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் மட்டும்தான் நம்மளோட நம்மளை வந்து ஒவ்வொரு நாளுமே நகர்த்திட்டு போயிட்டுருக்குது. இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணணும் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி.
நிறையா பேரோட வாழ்க்கை இன்றைக்கி அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தாராளமாக பணம் இருக்குது அப்படிங்கிறப்ப, நம்ம ஃபினான்ஷியல் ரீதியாக நல்லாயிருக்கோம் அப்படிங்கிறப்ப அவங்க அதிகமாக வந்து இதுக்குள்ளார வந்து தள்ள மாட்டாங்க. கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்துப்பாங்க. ஒரு சிலர் வந்து எவ்வளவு தான் நமக்கு பணம் இருந்தாலுமே பத்தாது பத்தாது அப்படின்னு இன்னும் பணம் சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியிலுமே நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஒவ்வொரு மனுஷங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. இதில் நம்ம எந்த மாதிரி அப்படிங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணணும். நமக்கு எப்படி இருந்தால் நம்ம ஒழுங்காக வேலை செய்வோம் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு மூணு கேட்டகரி தான் லேடிஸில் இருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வீட்டு வருமானத்துக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலை வந்து செய்வாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் சம்பாதிக்கிற பணத்தை நம்ம எப்படி மீதி பண்ணுறது, நம்ம வந்து சேர்த்தி வைக்கிறது, பிள்ளைங்க பசங்களுக்கு வந்து இது பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து அவங்களோட பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அவங்க அதுக்கான வழியை வந்து சொல்லுவாங்க, செய்வாங்க. இந்த மாதிரி மத் இது இப்படி தான் வந்து இருக்கிறாங்க. அந்த ரெண்டு கேட்டகரியில் எனக்கு தெரிஞ்சு லேடிஸ் வந்து இருக்காங்க. இன்னும் வேறு மாதிரி இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் தான் நான் வந்து ஸ்டிச்சிங்கே வந்து போட ஆரம்பித்தேன். நம்ம வந்து எப்பயுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கிடச்சாலும் சரி, ஒரு கால் மணி நேரம் கிடச்சாலும் சரி, இல்லை ஒரு இருபது முப்பது நிமிஷம் கிடச்சாலும் சரி, இந்த நிமிஷத்துக்குள்ளார நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடும். இதுவே கட்டிங் போடாமல் வச்சுருக்குறோம் அப்படிங்கிறப்ப இன்னும் கட் பண்ணவே இல்லை, எந்நேரம் கட் பண்ணி எந்நேரம் தைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி கரண்ட் போகிற டைமில் அப்போ எல்லாமே வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸுன்னு எடுக்கிறீங்க அப்படின்னா அத்தனை ப்ளவுஸை எடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எடுத்து கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து முடிக்கணும், அதை தைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதே மாதிரி தைக்கிறது எல்லாமே என் கண் முன்னாடியே தான் நான் வச்சுருப்பேன். ஏன்னா அடுத்தது நமக்கு இன்னும் வேலை இருக்குது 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 அப்படின்னு நம்மளை வந்து ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கும். அதுக்காக தான். அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட ஆன்லைன் ஆர்டர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது தேவைப்படுறவங்க நம்ம நம்பர் வந்து சேனலில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து தேவைப்பட்டது அப்படின்னா ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு மட்டும்தான், மற்றபடி டவுட் அந்த மாதிரி வந்து யாரும் வந்து கால் பண்ண வேண்டாம். அதையும் வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். நிறைய பேர் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்களான்னு கேட்குறீங்க, ஆன்லைன் கிளாஸு. அப்படி எடுக்கும்போது நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து நான் சொன்ன மெத்தடெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.